பூ சாகுபடி வந்துட்டு இருக்குங்க சார்?
சம்பங்கி வந்து இது 1 ஏக்கருங்க.
ஓகே. இப்போ நடவு பண்ணி 7 மாசம் ஆச்சு. அந்த 7 மாசத்து வரைக்கும் எந்தெந்த மாதிரி எந்தெந்த முறையில நீங்க பண்ணிருக்கீங்கன்ட்டு முழுசா சொல்லணும் சார். இப்போ
சார் இது ஆரம்பத்தில் வந்து நாங்கள் மல்லி தான் இருந்தது.
ம் ம்
நாங்கள் மல்லி அழிச்சிட்டு அதுக்கு பின்னாடி நவதானியம் விதைச்சு முதல்ல அது அதாவது நம்ம ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படிங்கிறக்காக சரி இனிமேல் வந்து இந்த கெமிக்கலோ களைக்கொல்லியோ எது இல்லாமல் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த 1 ஏக்கராவை தேர்ந்தெடுத்து நாங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டு நவதானியம் விதைச்சோம்.
ம் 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 ம்
நவதானியம் விதைச்சு அது ஒரு 45 நாள் வச்சுருந்து அதை மடக்கி உழுது மறுபடியும் ஒரு 30 நாள் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்து அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் வந்து இந்த சம்பங்கி பயிர் பண்ணி வைக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ அது பயிர் பண்ணதுலேருந்து நாங்கள் டாக்டர் சாயில் முறையாக அதாவது ஒரு 10 days once அதுக்கு ஸ்ப்ரேவும் கொடுத்துட்டு ட்ரிப்ளையும் கொடுத்து கரெக்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணோம்.
ம் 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 ம்
இது வந்து இப்போ நல்ல விதமாக இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குது.
ம்
இப்போ இது 7 மாதம் ஆயிருக்குதுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நல்லா குச்சியெல்லாம் பருமனாக வந்திருக்கு.
ம்
இப்போ நானே வந்து 5.2 ஃபீட்டு, என்னை விட அது அதிகமாக ஒரு உயரத்துக்கு இது வளர்ந்துருக்குது.
ம் ம் பாருங்க சார், பூ வந்து இதுல இருந்து பிடிச்சிருக்குது.
நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்க. பூவும்
இதுல இருந்து சார் வச்சுக்கோங்க, ஒரு அடி பூ வச்சிருக்கும் சார்.
ஒரு அடி.
ஒரு அடி பூ வச்சிருக்குது இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, ஒரு அடி இந்த குச்சியில இதுல இருந்துமே
அப்புறம் பூவும் வந்து நல்லா பெருசாக இருக்குதுங்க, தடிமனாக வருது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ம் ம் ஒரு அடி இருக்கும் சார். இதுல இருந்து பிடிச்சிருக்குதுல்ல பாருங்க, ஒரு அடி, ஒரு அடி பூ, ஒரு அடிக்கு மேல பூ பிடிச்சிருக்குது.
ம் ஆமாம், ஒரு அடிக்கு மேலேயே இருக்குது. ம்
எல்லாமே இங்க வந்து இந்த எல்லா தோட்டத்திலும் பாக்குறோம் சார். சத்தியமங்கலம் ஏரியாத்துல
ம்
சொத்தை, இது சொட்டை இருக்குது, அங்கங்கே சொட்டை இருக்குது, கிழங்குகள், வேரலுகள் மற்றும் வேர் முடிச்சு பிரச்சனை இருக்குது.
அதுதான் சார். இப்போ அந்த சொட்டை இப்போ ஒரு
ஆனா நம்ம தோட்டத்துல அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதா?
இல்லைங்க, அதாவது அந்த பயிர் வந்து ஒரு இடத்துல சொட்டையாகிறது அதெல்லாம் வந்து வேரழுகல் பிரச்சனை, அப்புறம் களைக்கொல்லி அடிச்சதுனால அந்த வேர் பாதிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால தான் அது சொட்டையாகிறதுங்க.
ம் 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 வெரி குட்.
இது வந்து நம்ம அதை எதுவுமே யூஸ் பண்ணாதனால இதுல கிழங்கழுகளோ வேரழுகளோ வேர் முடிச்சோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லாதனால அது ஆரோக்கியம் ஈவனா எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்துருச்சு.
ஓ ம் ம் இருக்குது, ஈவனா இருக்குது.
அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
கரெக்ட் சார். அப்போ
இதே எங்களுக்கு வேற ஒரு ஃபீல்டு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொட்டையாக தான் இருக்குது. எங்களால் அதில் களை எடுத்து சரி பண்ண முடியல.
ஓகே
அதுக்கு பயந்து அது மாதிரி நம்ம இப்போ டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக ஆரம்பிக்கலாம்னு பிளான்ல இருக்கோம்.
ஓகே. இந்த தோட்டத்தில் சார் ஒரு 7 மாதத்துல வந்து எத்தனை வாட்டி களை எடுத்திருக்கிறீங்க? 2 வாட்டி தான் களை எடுத்திருக்கேன்னு சொன்னாரு 7 மாதத்துல.
ம் ஆமாம்,
அப்போ எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி களை எடுக்கிறது இருக்கும்?
களை எடுத்து எங்களுக்கு வந்து 15 நாள் 20 நாளுக்குள்ள ஒரு டைம் எடுத்தாகணும்.
20 நாள் மேக்ஸிமம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாசம் வச்சுக்கல சார், ஒரு மாசம் வச்சுக்கல. 15 நாள் 20 நாள் நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆனால் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தாலும் இப்ப 7 மாச செடியில வந்து 2 வாட்டி தான் களை எடுத்திருக்கிறார்.
ம் ஆமாம், எடுக்கல.
இன்னும் 5 வாட்டி களை எடுக்கல. அந்த 5 வாட்டி களை எடுக்கலைன்னா ஒரு வாட்டி களை எடுக்கிறதுக்கு ஒரு ஏக்கராவை எவ்வளவு செலவாகும் சார்? அவரேஜ்
எனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக வந்து 11,500 ரூபா. ஆமாம், ஒரு தடவை களை எடுத்தா.
16,500 ஆயிருக்குது. அவரேஜ் ஒரு 10,000 வச்சுக்கலாம்,
ஆமாம், 10,000லேருந்து 11,500 இப்படி மாறி மாறி வருங்க. 10 to 11.5 வரைக்கும்.
10 வச்சுக்கலாம் சார்.
ஆமாம்,
அப்போ 5 வாட்டி களை எடுக்காம இருக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்து நம்மளுக்கு மீதி ஆயிடுச்சு, மிச்சம்.
அதுலேயே 50,000 மிச்சம்.
இப்போ சார்
அந்த 50,000 நம்ம வந்து உரமாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே சார், குப்பையை நல்லா போட்டு மக்க வச்சுட்டு போட்டுக்கலாம்.
ம் ம் போட்டுக்கலாம், பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்தி.
அந்த டாக் சைடுமே பயன்படுத்திக்கலாம் அந்த பணத்துக்கு. இப்போ சார் நம்ம பார்க்குறோம் பூவோட எண்ணிக்கை எப்படி இருக்கும் சார் ஒரு ஒரு குச்சியிலுமே?
குறைஞ்சபட்சம் 4, அதுக்கு மேலே தான் வருதுங்க. ஆமாம்.
எத்தனை எண்ணிக்கை இருக்கும்? இப்போ ஒரு 30, 40, 50 இந்த மாதிரி ஒரு எண்ணி பார்த்தோம்ல.
ஆமாங்க.
50 ஒரு குச்சியில சார் 50 வரைக்கும் 50, 60 எண்ணி பார்த்தோம் அந்த இல்லைங்களா?
ம். இல்லை, அது எல்லாம் வரும்போது ஒரு நாளைக்கு வந்து எடுக்கிறதே வந்து 4-5 வரும்.
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு 4, 5.
ஆமாம்.
ஆனா ஒரு டோட்டல் சொல்றது
டோட்டலாக சொல்கிறது 60-70 பூ வருங்க.
குவாலிட்டி எப்படி இருக்கும் சார்?
குவாலிட்டியெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. பூவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச்சு வருதுங்க.
ம். ஒரு பூ?
ஒரு பூ 3 இன்ச்சு லென்த்து வருது.
Okay okay okay.
ம்.
3 inch length.
3 inch length வருது பாருங்க.
Okay okay. எடுத்துருங்க சார், ஒரு பூ எடுத்துருங்க பார்த்துல.
ம்.
இன்ச் போடுங்க சார்.
இந்த விரலும் ஒரு விரல் நம்ம ஆட்காட்டி விரலினுடைய நீளம் வருது.
பாருங்க சார், இங்கே போடுங்க சார். 3 இன்ச்சு.
ம்.
ஒரு பூவுடைய நீளம் வந்து 3 இன்ச்சு.
3 இன்ச்சு வருது.
இது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம்.
அதனால் வந்து விவசாயிகளை, உங்கள் தோட்டத்தில் வந்து பூவழுகள் இருக்குது, பூ சொத்தை இருக்குது, வேரழுகள் இருக்குது, வேர் முடிச்சிருக்குது, கிழங்கழுகள் இருக்குது, பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் விவசாயத்துல ஜெயிக்க முடியுமா?
ம். முடியாது முடியாது. எந்த குறை இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தான்.
ஜெயிக்க முடியாது. ஏன்னா அங்கே பல வகையான நோய்கள் வர்றதுக்கும் காரணம் வந்து பூமி தாயோட ஆரோக்கியம்ங்கிறது வந்து நல்லா இல்லை என்று நாம் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
பூமி தாய் இந்த மாதிரி எப்போ ஆரோக்கியமாக இருக்குமோ அப்போ அதை வந்து செடியோட ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும் சார். இந்த தோட்டத்துல சார் டாக்ஸல் கொடுத்ததுக்கு அப்புறம் எது மண்புழு உற்பத்தியா இருக்குதுங்களா?
கண்டிப்பாக நிறைய இருக்குங்க.
ம்.
மண்புழு உற்பத்தி ஆயிருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஓகே. விவசாயிகளை, நம்ம விவசாயியோட அனுபவத்தின் படி இந்த குவாலிட்டியுமே டாப்ல இருக்குது, செடியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் டாப்ல இருக்குது, எந்த விதமான நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குது. உங்கள் தோட்டங்களிலும் இந்த மாதிரி டாப் குவாலிட்டி வேணும், ஒரு பூமி தாயை வந்து உயிரோட வச்சு நம்ம விவசாயம் செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிரில் வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், அந்த மண்ணில் வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் மைக்ரோபி ஆக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் மூலமாக டாக்டர் சாயில் மூலமாக உங்களுக்கும் தீர்வு இருக்குது. அந்த தீர்வுக்காக தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொண்ட தொலைபேசி எண்.